வணக்கம். ஜெயக்குமார் ஊரப்பாக்கம். சிந்திப்போம் செயல்படுவோம் யூடியூப் சேனல் வழியாக நான் கண்ட மகாபாரதம் தொடர் சிந்தனைகள் ஒளிபரப்பாகிறது. 13ஆம் பாகம். அர்ஜுனன் கேட்குறார், கொலை செய்வது பாவம் இல்லையா அப்படின்னு. கொலை செய்வது பாவம் இல்லையா? எதிர்க்க உள்ளது என்னுடைய ரத்த சம்பந்தம் தானே, எனக்கு முன்னாடி நிற்கிறது என்னுடைய தகப்பனாரும் பெரியப்பா சித்தப்பா மாமா அண்ணன் தம்பி இப்படி தானே இருக்காங்க, இவங்களையெல்லாம் கொல்லுவது பாவம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணர் கொடுக்குற விளக்கம், நீ கொலை செய்ய எண்ணியது இப்போ இல்லை, நீ வெளியில் இப்போ கொல்ல போறியே, இது கொலை அல்ல, இந்த கொலைகள் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறார். எப்படி இந்திரபிரஸ்தத்தில் அந்த கிரகப்பிரவேசம் நடத்தும்போது கௌரவர்களை பாண்டவர்களை அவமானப்படுத்தி அங்கே ஒரு சபதம் மேற்கொண்டாங்க இல்லையா, அதனுடைய வெளிப்பாடாக தான் கொலுமண்டத்தில் பாஞ்சாலியை பாண்டவர்களை அவமானப்படுத்திருந்தோம், அடிமைப்படுத்திருந்தோம். அப்போது ஒரு விஷயத்தை நாம் மனசுக்குள்ளே ஏற்படுத்திட்டோம்னாக்கா வெளிப்புறத்தில் அது என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக நடந்துடும். நாட்கள் தான் வித்தியாசமாக இருக்கும். மனசில் நீங்கள் எண்ணும்போது அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிடுறீங்க. இந்திரபிரஸ்தத்தில் கௌரவர்கள் அத்தனை பேரும் அவமானப்பட்டு வந்தாங்க. அங்கே நடந்த காட்சி அமைப்பு கௌரவர்களுக்கு மனசில் ஒரு வைராக்கியம் ஏற்பட்டுச்சு. இதே போல் இவங்களை அவமானப்படுத்தணும். அதே மாதிரி நடந்ததா? வெளியில் நடக்கிறதுக்கு ஒன்றா நாட்கள் ஆகலாம், உள்ளுக்குள்ளே வைராக்கியம் வச்சுட்டா ஒரு நாள் அது கண்டிப்பாக நடந்தே தீரும். இது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் சரி, இதெல்லாம் எங்கேருந்து உருவாச்சுன்னா அவரவருடைய இந்த உலகியல் கற்பித்தலும் தாங்கள் புரிந்து கொண்டதும் இதை நீங்கள் மனசுக்கும் அறிவுக்கும் தேகத்துக்கும் புலன்களுக்கும் கொண்டு போன விஷயத்துலேருந்து தான் எல்லாமே நடக்குது. கொலு மண்டபத்தில் வந்து பாண்டவர்களையும் பாஞ்சாலியும் அவமானப்படுத்தினாங்க. இப்போ அதே இடத்துல பாண்டவர்களும் பாஞ்சாலியும் அல்லது கிருஷ்ணனையும் கூட வச்சு கௌரவர்களை அங்கேயே கொன்னுடல, அங்கே ஒரு சபதம் ஏற்றாங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படி கொல்ல போகிறோன்ற ஒரு சபதம் ஏற்றாங்க. பாஞ்சாலி சபதம்னு பாரதியார் எழுதியிருக்கிறார், அதை படித்து பாருங்கள் தெரியும். மகாபாரதத்தையும் பாருங்கள் தெரியும். பாஞ்சாலியை அவமானப்படுத்தும் போது என்னென்ன வகையில் அவங்கள அவமானப்படுத்தினாங்களோ, உதாரணத்துக்கு துரியோதனை பாஞ்சாலியை தன்னுடைய தொடையில் வந்து உட்கார சொன்னான். அதுக்கு பீமன் ஒரு சபதம் கொடுக்குறான். பாஞ்சாலியை உன் தொடையில் உட்கார சொன்னல, ஒரு நாளைக்கு உன் தொடையை உடச்சி அந்த ரத்தத்தை எடுத்து பாஞ்சாலி தலையில் தடவுறேன்னு. இது போல் ஒவ்வொருத்தரும் ஒரு சபதம் போட்டுக்கிட்டாங்க. 5 பேரும் எப்போ அந்த சபதம் போட்டாங்களே அப்போவே போர்க்களம் உருவாயிடுச்சு. அந்த எண்ணத்திலே கொன்னுட்டாங்க எல்லாரையும். இப்போ அது வெளிப்புறத்தில் பொருள் வடிவமாக காட்சியாக நடக்க போகுது. இதுதான் இப்போ நடக்கிறது. இதை தான் கிருஷ்ணர் சொல்கிறார், நீ இன்றைக்கி கொலை பண்ணல, நீ அன்றைக்கே கொலு மண்டபத்திலே எல்லாரையும் ஒவ்வொரு சபதம் விட்டிங்களா அப்போவே கொன்னுட்டீங்க. இப்போது அது நடைமுறைப்படுத்த தான் வருது. இப்போது ஒரு சட்டம் போட்டாங்கனாக்கா சட்டமன்றத்தில் இந்த சட்ட தீர்மானம்லாம் கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் அது ஆளுநர்கிட்ட கொண்டு வராங்க இல்லையா, அதுக்கப்புறமா அது நடைமுறையில் வருது இல்லையா. நடைமுறையில் வந்த பிறகு தான் இந்த சட்டம் இன்றைக்கி வந்ததுன்னு இல்லை. இது ஏற்கனவே சட்டமன்றத்தில் ஒரு விஷயத்தை பற்றி சட்டம் தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க.
இதை பற்றின ஆலோசனையெல்லாம் முடிஞ்சு அது சட்டமாய் வெளிவந்து மக்களிடத்தில் புழக்கத்துக்கு வர்றது கொஞ்சம் நாள் ஆச்சு. மக்கள் புழக்கத்துக்கு வந்த பிறகு இந்த சட்டம் சரியில்லை, அது இல்லை, இது இல்லைன்னா வாதாட முடியாது. எப்போ சட்டம் ஏற்றினாங்களோ அதை பற்றி சட்டமன்றத்தில் பேசும்போது அதை சரி பண்ணிக்கிட்டால் தான். அது மாதிரி தான் எண்ணங்கள் எப்போ மனசில் தோன்றுச்சோ அப்போவே அதை சரி பண்ணி அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு கொடுத்து இந்த எண்ணம் என் மனசை விட்டு போயிடணும், இது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது வெளியில் நடக்காது. அது மாதிரியான ஏற்பாடு இந்த மாயையே வந்து சொல்லுச்சு, யுத்தம் வேண்டாம், நான் பேசி சமாதானம் பண்ணுறேன். ஆனால் அவங்களும் ஒத்துக்கிற மாதிரி இல்லை, இவங்களும் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. நாங்கள் பழிக்கு பழி வாங்கியே தீர்வோம், மாயையை சாட்சியாக வச்சே சொன்னாங்க. நடந்ததா? அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த யுத்த களத்தில் உன் சித்தப்பன் பெரியப்பன் தாத்தா இதெல்லாம் இங்கே வந்து பார்க்குறியாடா, இதெல்லாம் அன்றைக்கி தெரியலையா, சபதம் விட்டிங்களா அன்றைக்கி தெரியலையான்னு கேட்குறேன். இப்போ அந்த சபதம் நிறைவேறியே தீரணும். அந்த சபதம் நிறைவேறலைன்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சிரும். ஆமாங்க, எல்லாருக்கும் பைத்தியம் பிடிக்கும். பாண்டவர்னு சொல்கிற வெளியில் இல்லை, இது எல்லாம் நம்மளை பற்றி தான் சொல்லுது. இந்த காவியம் முழுக்கங்க வெளிப்புறத்தில் ஒன்றும் கிடையாது, வேறொரு மனுஷங்கிட்டையும் இல்லை. ஒவ்வொரு தனி மனித உடலுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தான் இந்த விஷயம். இப்போ நாம் ஒரு விஷயத்தை பற்றி வைராக்கியமாக இருக்கிறோம். இந்த விஷயத்தை இப்படி நடத்தணும், நாம் இப்படி வரணும், நாம் முன்னுக்கு வரணும், நாம் அதை செய்யணும், இந்த கம்பெனி நடத்தணும், இந்த தொழில் செய்யணும், இந்த நிலங்கள் வாங்கணும், அதில் விவசாயம் பண்ணணும், அதில் இப்படியெல்லாம் கொள்முதல் பண்ணணும், எல்லாமே மனசுக்குள்ளே ஒரு வெள்ளோட்டம் ஓட்டிட்டோம் இல்லையா? நீங்கள் போய் படுத்து தூங்குனா கூட உங்களுக்கு தூக்கம் வராது. இந்த தேகத்தை கொண்டு போய் ஓய்வு எடுக்கலாம் நீங்கள் படுத்தீங்கன்னா கூட தூக்கத்தில் அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை எப்படி செய்யலாம், அதை எப்படி பண்ணால் நமக்கு கிடைக்கும், என்னென்னலாம் போய் பண்ணலாம், யார் யாரெல்லாம் போய் பார்க்கலாங்கிற எண்ணம் வெள்ளோட்டமாக ஓடிக்கிட்டே இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் தூங்கி எழுந்திரிச்சோன்னே மறுநாள் காலையில் போய் அவங்கள பார்க்கலாம், அதுக்கான வேலையை இதை செய்யலாம், இதை பண்ணலாம், நம்ம செயல்படுறோமே, இதெல்லாம் இந்த எண்ணத்தினுடைய வேலை தான். எதை நீங்கள் ரெடி பண்ணி மனசில் போட்டு ஒரு ஃபைல் பண்ணி வச்சிட்டிங்களோ அது நிறைவேறுற வரைக்கும் அந்த மனசு உங்களை தூங்கவே விடாது. ஐயா அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, கனவு காணுங்கள் அப்படின்னு. அந்த கனவு எப்படி இருக்கணும்னாக்கா, தூங்கும் போது வர கனவு இல்லையா, நீங்கள் காணுகிற கனவு உங்களை தூங்கவே விடாது. அப்படி கனவு காணுங்க உங்களுடைய வாழ்க்கையை பற்றி, முன்னேற்றத்தை பற்றி இல்லையா? அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் பதிச்சு வச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் அதோடு நிம்மதியாக தூங்கவே முடியாது. அது நடந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியாது. இப்படி தான் நம்ம வாழ்நாளிலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்பட்டு நம்ம என்றைக்கு அழ ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து கடைசி காலம் எல்லாரும் சேர்ந்து நம்ம பக்கத்தில் உட்காந்து அழறாங்களே அது வரைக்கும் இந்த மனசு ஓயாது. ஏன்னா அவ்வளோ நம்ம சேர்த்து வச்சிட்டோம். அதான் பாஞ்சாலி தன்னுடைய கூந்தலை விரித்து காட்டினாங்க இல்லையா? இவ்வளோ எண்ணங்கள் இந்த மனசில் இருக்குது. இது எப்போ முடிகிறது? இந்த கூந்தலை எப்போ முடிகிறது?
கஷ்டம் தான் இல்லையா? அதனால தான் ஞானிகள் எல்லாம் தன் கூந்தலை முடிஞ்சு காட்டுவாங்க. புத்தர் உள்பட பரமசிவன் உள்பட கூந்தலை முடிஞ்சு எண்ணங்கள் சர்ப்பங்களாக எழும்பும். எண்ணங்கள் வந்து பாம்பு மாதிரி எழும்பும். இதெல்லாம் முதல் செய்திகளில் பேசியிருக்கிறோம். அந்த பாம்புகளே அந்த முடிஞ்ச கூந்தல் மேலே உட்காந்துக்கிற மாதிரி காட்டுவார். எல்லா எண்ணங்களும் மனசே அடக்கி உடக்கி கட்டியாச்சு. அதுக்கு மேலே எழும்புகிற உணர்வுகளெல்லாம் அந்த மனசு மேலே அமைதியாக இருக்கிற மாதிரி, தன்னை மீறி எதுவும் செயல்படாத மாதிரி. தேகங்களில் அதே மாதிரி தேகத்தில் பாருங்கள், கை கால் இங்கெல்லாம் பாம்புகள் சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் தனக்கு கட்டுப்பாடாக வச்சிருக்கிற மாதிரி சிவபெருமானை காட்டுவாங்க இல்லையா? இதுபோல் எல்லா ஞானிகளும் தங்களுடைய கூந்தலை கொண்டையாக முடிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ உள்ள மடாதிபதிகள் கூட தன்னுடைய கூந்தலெல்லாம் ஜடாமுடியாக வளர்ந்துருந்தால் கூட அதை கட்டி தலை மேலே ஒரு பெரிய பண்டல் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. பார்த்தாக்கா இவங்க மனசெல்லாம் அடக்கிட்டாங்கன்னு அதுக்கு அர்த்தம். உண்மையிலே அடக்கின மாதிரியா இருக்குது? இல்லை, மடாதிபதிகள் பண்ணுற அவங்களும் கொஞ்சம் நஞ்சமாக இருக்குது. மடங்கள்ன்ற பேரில் கோடிக்கணக்கான நிலங்களை சொத்துலாம் சேர்த்து வச்சுக்கிறாங்க இல்லையா? அதை யார் பிடிக்கிறதுன்னு பெரிய பிரச்சனை. அடுத்து யார் வருவாங்க? அங்கெல்லாம் மனசு அடங்கின மாதிரி தெரியல இல்லையா? இதெல்லாம் விழிப்புணர்வுக்காகத்தான் சொல்கிறேன், சிந்திச்சு செயல்படணும். அப்போது இந்த மனமாகப்பட்டது ஒரு விஷயத்தை எண்ணி செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், அது உள்ளுக்குள்ளே செயலாக்கம் பண்ணிடுச்சுன்னா வெளிப்புறத்தில் அது நடக்கிற வரைக்கும் விடவே விடாது. இதை தான் அர்ஜுனன்கிட்ட சொல்கிறாரு, நீ இன்றைக்கி கொலை செய்யலடா, அன்றைக்கி கொலு மண்டபத்திலே கொலை பண்ணிட்டீங்க. எல்லாரும் யார் யாரெல்லாம் எதிர்த்தீங்க அத்தனை பேரையும் கொன்னுட்டீங்க. இப்போ வெளிப்புறத்தில் தேகத்தை கொல்ல வரீங்க. இப்போ நீ அதை கொன்னா பாவமான்றிய, தேகம் நீ இல்லை அப்படிங்கிறார். அதனுடைய உள்ளுணர்வுக்கு போகிறார். மனுஷன்னா யார் நினச்சினுங்கிற? மனுஷன்னா யார் தெரியுமா? இப்போ ஒரு தேகத்தோட ஒரு மனுஷன் நம்ம இருக்கிறோம், இது மனுஷன் இல்லை. மனுஷன் என்பவன் ஜீவாத்மா தான் மனுஷன். அந்த ஜீவாத்மாங்கிறது தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு வந்திருக்குது. அதுக்கு உடல் அமைப்பு 5 பஞ்சபூதங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. உணர்வுகள் 9 கிரகங்கள் மூலமாக நமக்கு 9 துவாரங்கள் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் பிரதானமாக 7 வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இதில் இந்திரிய சுரப்புகள் பருவத்துக்கு ஏற்ப எல்லா சிந்தனையும் வரா மாதிரி இந்திரிய சுரப்புகள் இருக்குது. அதான் இந்திரியனும் ஒரு கடவுள்னு வச்சாங்க. இதன் மூலமாக ஜீவாத்மாங்கிற அந்த ஆத்மா ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் இங்கே வந்தது. இங்கே வந்ததே எதுக்கு? ஆத்மாவுக்கு பிரபஞ்ச அனுபவம் கிடைக்கணுன்றதான் இங்கே அனுப்பி வச்சாங்க. இந்த பூமிங்கிற இந்த கிரகத்துக்குள்ளே வந்து 5 விதமான அனுபவங்களும் 7 விதமான உணர்வுகளும் கொடுத்துருக்காங்க. கண்ணு, காது, மூக்கு, வாய், தொடு உணர்வு 5ல்.
அது மாதிரி 7 உணர்வுகள் அதே ஓட்டைகளுக்குள்ளே தான் வரும். அதுவும் அது ஒவ்வொரு பருவத்துக்கு ஏற்ப அந்த அனுபவங்கள் கிடைக்கும். இதை அனுபவிக்கும் போது இந்த அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் கடவுள் இங்கே அனுப்பி வச்சது. அதுவும் கோடிக்கணக்கான மனுஷங்களை கடவுள் உருவாக்கினார்னா அப்படி உருவாக்கலை. ஒரு மனுஷனை உருவாக்கி அந்த ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷியை உருவாக்கி அவங்களுக்குள்ளே தான் பிறப்புகள் வந்தது. நம்ம இந்து புராணங்களாக இருந்தாலும் சரி, இந்து புராணத்தெல்லாம் உடலுறவு கொண்டு பிள்ளை பெற்றாங்கலாம் கிடையாது. தீட்சையின் மூலமாக பிள்ளை பெற்றா அப்படி தான் இருக்கும். ராமாயணம் எடுத்தாலும் மகாபாரதம் எடுத்தாலும் எந்த இதிகாசம் எடுத்தாலும் இது மாதிரி அற்புதங்கள்லாம் இருக்குது. அதே போல் பைபிள் எடுத்திங்கனாலும் ஆதாம் ஏவாள்னு மண்ணுலேருந்து உருவாக்கப்பட்டாங்க, அவங்களுக்குள்ளே தான் சந்ததிகள் பெருகி வந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கும். இதே தான் குரான்லேயும் இருக்கும். அப்போ கோடிக்கணக்கான மனுஷங்கள் பிறந்து தனித்தனி எண்ணங்கள்லாம் கடவுள் கொடுக்கல, ஒரு மனுஷனுக்குள்ளே தான் இவ்வளவும் தோன்றுச்சு. அப்போ நடக்கிற எல்லா விஷயங்களும் எப்படி நடந்துக்கிறோம், அந்த ஒரு மனுஷனுடைய சிந்தனை தான் இந்த உலகமாக இவ்வளவும் இருக்குது இல்லையா? அப்போ அந்த முதல் மனுஷனே இப்படியெல்லாம் எண்ணி இருக்கலாம் இல்லையா? அந்த முதல் மனுஷன் இடத்துலேருந்து வந்தது தானே இது எல்லாமே. அது அடுத்து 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 எண்ணங்களும் ஆசைகளும் வளர வளர ஆன்மாவாகப்பட்டது இந்த உலக அனுபவத்தை அதிகபட்சமாக அனுபவிக்க ஆரம்பிச்சது. கடைசியில் அது நாம் எங்கேருந்து வந்தோங்கிற அந்த விழிப்புணர்வு இல்லாமல் புலன் இன்பத்துக்கே அடிமையாயிடுச்சு. இந்த புலன் இன்பங்களை பதிவு செய்கிற மனசாக இருந்தது. கடைசியில் மனசுக்கிட்டே எல்லாத்தையும் கொடுத்து மனசு சொல்கிற எல்லா அனுபவத்தையும் ஆன்ம அறிவு ஏற்றுக்கிருச்சு. இப்போ அந்த ஆன்ம அறிவு இருக்குதே, அதுக்கு மனம் கொடுக்குற ஒவ்வொரு அனுபவம் தான் அதுக்கு உண்மைன்னு நினச்சிருது. அதுக்கு தான் அவ்வப்போது ரிஷிகள் வராங்க, முனிவர்கள் வராங்க, யோகிகள் வராங்க, சித்தர்கள் வராங்க, ஞானிகள் வராங்க. வந்து இப்போ நீ தேகம் அல்ல, நீ ஒரு ஆத்மா, இந்த தேகங்கள் கட்டுப்பட்டு இங்கேயே நீ எல்லாத்தையும் ஆசைப்பட்டு அதை அடையாமல் மாண்டு போயிடாத, நீ ஒரு ஆத்மா, உன்னை அனுப்புனது ஒரு பரமாத்மா, அந்த பரமாத்மாவுக்கு என்றும் அழிவில்லை, அதுபோல் உனக்கும் என்னைக்கும் அழிவில்லை, நீ ஜீவாத்மா என்று விழிப்புணர்வு அடை, நீ தேகம் அல்ல அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. அது மாதிரி நிறைய சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? இதில் நம்ம ஊரில் வள்ளலார் சொல்லி கொடுத்தது, மனுஷனுக்கு மரணம் வரக்கூடாது அப்படின்னார். மரணமில்லா பெருவாழ்வுன்னு அவர் கொண்டு வந்தார். இதுக்கு முன்னாடி இந்த 63 நாயன்மார்களும் இனி பிறவா வர வேண்டும்னாங்க. வள்ளலார் வந்து இரவா வர வேண்டும்னார். ஆக மொத்தத்தில் நாம் எல்லாம் அழிவில்லா நிலையில் போகணுங்கிறது தான் எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்துன்னு வராங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட சக வாழ்க்கை வாழ்கிற சம்சாரியாக இருக்கிற நமக்கு ஏன் புரியலன்னா, நம்ம அதிகபட்சமாக இல்லறத்தில் ஈடுபடுறோம், புலன் இன்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவங்க ஞான இன்பத்தில் வாழறாங்க, அவ்வளோதான். இந்திரியங்கள் வழியாக வர அந்த சிற்று இன்பத்துக்கு ஆசைப்படாமல் ஞான அறிவில் கிடைக்கிற பேரின்பத்தில் ஆசைப்பட்டாங்க. உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் அவங்க எந்த அனுபவத்தையும் பெற விரும்பலை. ஏன் அப்படி விரும்பலைன்னா, இதுக்கு முன்னாடி வாழ்ந்து வச்சுக்கிறவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது இந்த அனுபவம் வேண்டாம், ஞானிகள்லாம் வாழ்ந்துருக்கிறாங்களே அவங்க அனுபவத்தை பெறலாம் அப்படின்னு அந்த ஆத்மா அப்படி முடிவு பண்ணிருச்சு. அதுக்கு ஞான வாசல் திறந்துருச்சு. அந்த மனசில் உடல் சார்ந்த இல்லறத்தை அவங்க தேடலை. அந்த மனசுக்கு நீயும் பெண்ணு தான் நானும் பெண்ணு தான், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பரமாத்மாங்கிற புருஷனை அனுபவிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் தான் திருமணம் முடிக்கிறாங்க. இதை கிருஷ்ணா லீலையில் சொல்லப்பட்டிருக்கு, திருவிளையாடல் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு, பைபிள்லேயும் சொல்லப்பட்டிருக்குது. கடவுள் பேராற்றல் கொண்ட பரமாத்மா, அவன்தான் எல்லாத்துக்கும் புருஷனாக இருக்கான். நாம் எல்லாம் ஜீவாத்மாவும் மனைவிகளாகவும் இருக்கிறோம். நாம் எல்லாம் ஒரு நாளைக்கு அவரோட கலக்கணும். அதுதான் ஞானம் முற்றுதல். இந்த விழிப்புணர்வு அவ்வப்போது வர்றதில்லை. இந்த பூமிக்கு வந்து இந்த பூமியில் உள்ளதை அனுபவிக்காமல் எந்நேரமும் தவக்கோலத்திலேயே இறை நம்பிக்கையிலே உட்காந்துட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு யாரும் திருமணம் ஆக போகிறது கிடையாது, அவங்களால சந்ததி பெருக்க போகிறதில்ல. அப்போ இங்கே வந்து சிங்கிளாக தானே இருப்பாங்க. இந்த பூமி இருக்காது இல்லையா? பூமியில் மனுஷங்க இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால தான் இந்த உணர்வுகள்லாம் வேலை செய்யுது. இப்போ இதை முறையாக அனுபவித்து இந்த அனுபவம் எனக்கு போதும், நான் திரும்பவும் அந்த பேராற்றல் அனுபவத்துக்கிட்ட போயிடுறேன் அப்படின்ற ஒரு விருப்பம் வர வரைக்கும் இங்கே வாழ வைக்குது. முழுமையாக வாழ்ந்து முடிக்கிறோம்னா இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தங்களுடைய லட்சியம் நிறைவேறுற அந்த காலம் வரும்போதே 50 வயசை தாண்டிடுது இல்லையா? சிறு வயசுலேருந்து ஒரு விஷயத்தை சிந்திக்கிறோம், அதை பற்றி செயல்படுறோம், இந்த லட்சியத்தை அடையணும், அதுதான் என்னுடைய ஆம்பிஸாக இருக்கணும்ன்ட்டு அதை நோக்கியே பயணம் பண்ணுறோம் இல்லையா? இதுவும் ஒரு மாயை தான். இங்கே வந்து லட்சியம்லாம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. வந்தோமா வாழ்ந்தோமா போதும் அப்படின்ட்டு போக வேண்டியதான். கல்யாண வீட்டில் போனால் அண்டா அண்டாவாக சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ற முடியாது இல்லையா? நமக்கான பங்கு வச்சாங்களா சாப்பிட்டு திருப்தியாக ஆயிடுச்சா போதும்னு நினச்சி ஓடிடுறோம் இல்லையா? மற்றவங்க சாப்பிட்றதெல்லாம் பார்த்து அவனுக்கு அதை வச்சுக்கிறாங்களா இதை வச்சுக்கிறாங்க, இவ்வளோ சாப்பிட்றானே அவ்வளோ சாப்பிட்றான்னு நம்ம அதெல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. ஐயோ இவ்வளோ சோறு செஞ்சு வச்சுக்கிறாங்களே, நமக்கு இவ்வளோ தானே சாப்பிட முடியுது, இதையும் சிந்திக்கக்கூடாது. நீங்கள் திருப்தி அடைஞ்சிங்களா இடத்த காலி பண்ணி போயிட்டே இருக்கிறோம் இல்லையா? அதுக்கு மேலே அவங்க உட்கார வச்சு நிறைய சாப்பாடு போட்டாலும் சாப்பிட முடியல இல்லையா? போதும்னிடுறோம்ல. இதுவே தான் வாழ்க்கையிலையும். ஆனால் இந்த புரிதல் வருமானா அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம மூதாதையர்கள்லேருந்து இது வரைக்கும் அவங்களால முடியாத விஷயத்தான் நம்ம மேலே சாத்தியிருக்கிறாங்க. இப்போ நம்ம கூட நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம்ல, பிள்ளைங்களுடைய விருப்பத்துக்கு படிக்க வச்சு பிள்ளைங்களோட விருப்பத்துக்கு வாழ வச்சு நீயே இந்த வாழ்க்கையை திருப்தியாக அனுபவின்னு சொல்லிடுறோமா?
அதுக்கு பேச்சு வர வரைக்கும் பேச்சே நம்ம விருப்பம் தான் கற்று தரோம் இல்லையா? அதை கூட ஜாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் சேர்த்து கற்றுக் கொடுத்துட்றோம். அது அது தனித்தனி பைத்தியம் பிடிச்சிருக்குதுங்க. ஜாதி பைத்தியம், மத பைத்தியம், இன பைத்தியம், மொழி பைத்தியம். இது பத்தாவது நம்மளை அரசியல்வாதி வேறு போட்டு ஒரு பாதி பைத்தியம் ஆக்கிடுவானுங்க. தேசம் தேசம் லட்சியம் அது இதுன்னு சொல்லி. இங்கே யாருமே சுதந்திரமாக இல்லை, எல்லோரும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம் இல்லையா? இதுவே ஒரு பெரிய மாயை. இங்கே யாருமே சுதந்திரமாக இல்லை. அதனால தாங்க அந்த லட்சியம் நிறைவேறும் நிறைவேறும்னு அதை எதிர்பார்த்து எதிர்பார்த்து 60 வயசு, 50 வயசுலேருந்து 60 வயசு ஆகிடுது. ரிட்டையர்மெண்ட் ஆகி வெளியே துரத்துற வரைக்கும் நமக்கு அந்த லட்சியம் முடியல. அதுக்கப்புறம் விழிப்புணர்வு வந்து திரும்ப நம்ம சாமிக்குன்னு எல்லாம் கொஞ்சம் அங்கே இங்கே போயிட்டு வரத்தாங்காட்டியும் வயசாகி போதா நமக்கு ஞானம் வரணும்னு நினைக்கும் போது எல்லாமே குறையில தான் இருக்கும். நாம் எந்த முடிக்கணும்னு நினச்சோமோ எல்லாமே குறையில தான் இருக்கும். அந்த ஏக்கத்தோட முதிர் வயதாகி அவங்க இறக்கும்போது இந்த மனசுக்கும் ஆசை நிறைவேறல, ஆத்மாக்கும் நிறைவேறல. திரும்பவும் அவங்க மறுபடியும் பிறக்கணும். திரும்பவும் பிறந்து பழசெல்லாம் எதுவும் ஞாபகம் இருக்க போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி நம்முடைய அப்பா அம்மா யார், நான் யார் அப்படிங்கிற விழிப்புணர்வு இல்லை. திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்குது. இதுலேயும் பாதி லட்சியத்தை கொண்டு வந்துடுறோம். இப்படியே நம்ம பிறந்து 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 சலிச்சு போய் ஒரு நாளைக்கு அந்த ஞானம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். போதும் இந்த வாழ்க்கையெல்லாம், இதுக்கு மேலே வேணான்னு அப்படி வந்தவங்க தான் ஞானிகள்லாம். வள்ளலார் சொல்கிறார், வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டத்தில் நானும் ஒருவனோ அப்படின்னு கேட்குறாரு. இந்த ஞானிகள்லாம் இந்த வாழ்க்கை வானா வானா போதும் போதும்னு போனாங்க இல்லையா? எல்லாருக்கும் அப்படி நடக்கலை. இப்போ ரமண மகரிஷி கூட நான் யார் தன்னை கண்டுட்டேன்னாரு. அதனால் அவர் மரணம் அடையாமல் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படலை, இங்கே தான் அடக்கம் பண்ணியாச்சு. அப்போ அவர் திரும்ப பிறக்கணும். எங்கே விட்டாரோ அங்கேருந்து ஞான வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். இது மாதிரி அந்த மனசில் இருக்கிற எண்ணங்கள் முழுக்க தீர்ந்து முடிகிற வரைக்கும் வாழையடி வாழையா அதான் அந்த வரவு. ஒரு நாளைக்கு அது முழுக்க நிறைவேறுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க வரப்போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க மனசு வெறுமையாகவும் நிர்வாணமாகவும் மாறும்.